அப்படின்னா நிறையா பேர் கேட்டிருந்தீங்க, மதுரையில் வந்து பேட்ரி செய்கிற இடம் இருக்கா, பேட்ரி வண்டி வந்து சர்வீஸ் பண்ணுறதுக்கு ஏரியா இருக்கான்னு கேட்டிருந்தீங்க.
பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து ரீஒர்க் பண்ணியிருக்கோம். ரீஒர்க்கில் பேட்டரியை ஃபுல் டிஸ்மேண்டில் பண்ணிட்டு தான் நம்ம வந்து
ரெசிஸ்டன்ஸ் வேல்யூ மூணு புள்ளி இருபத்தி எட்டு வோல்ட் இதில் இருக்குது. பதினஞ்சு புள்ளி ஐநூற்றி முப்பத்தி மூணு ஓம்.
டூ ஹவர்ஸில் ரெடி பண்ணி கொடுத்துடலாம். எவ்வளோ பெரிய வண்டியாக இருந்தாலும் மார்க்கெட்டில் நான் சாஃப்ட்வேர்.
இது மூலமாக வந்து நமக்கு வந்து ஃபோனில் வந்து காட்டிடும். இதுக்கு இதுக்குன்னு தனியாக ஆப் இருக்குது. அது மூலம் வந்து பேட்ரியோட. வணக்கம் நண்பர்களே, நம்ம ebike saha சேனலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பேட்ரி வண்டி, பேட்ரி மற்றும் வந்து பேட்ரி வண்டிக்கு தேவையான பொருட்கள் எங்கே கிடைக்கும் அப்படின்றத வந்து நம்ம வந்து தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் பார்த்திங்க அப்படின்னா இதுவும் பேட்ரி வண்டி. இப்போ நம்ம வந்து ஒரு பேட்ரி வண்டி வாங்கியிருக்கோம், அது ஒரு ரெண்டு வருஷம் அந்த ரேஞ்ச் ஆயிடுச்சு. பேட்ரி வந்து சர்வீஸ் அல்லது வந்து எனக்கு பேட்ரி போச்சு, புது பேட்ரி வாங்கணும் அப்படின்னா அதை நம்ம எங்கே வாங்கலாம், எப்படி வாங்கலாம், எந்த மாதிரி தேர்ந்தெடுத்து வாங்கலாம் அப்படின்ற டீட்டெயில் வந்து நமக்கு தெரிஞ்சாகணும். அது குறித்த ஒரு பதிவு தான் வந்து இந்த பதிவு, பேட்ரி குறித்த ஒரு பதிவு. வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறையா பேர் கேட்டிருந்தீங்க, மதுரையில் வந்து பேட்ரி செய்கிற இடம் இருக்கா, பேட்ரி வண்டி வந்து சர்வீஸ் பண்ணுறதுக்கு ஏரியா இருக்கான்னு கேட்டிருந்தீங்க. நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா மொத மொதல் வந்து மதுரையில் நம்ம இப்போ தான் இந்த வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம எடுக்கிறோம். இந்த கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா மதுரையில் ஃபாத்திமா காலேஜுக்கு பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா அலங்காநல்லூர் ரோடு, அந்த ரோட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கடை இருக்குது. இதோட ஃபுல் டீட்டெயில் வந்து நான் உங்களுக்கு வந்து கொடுத்துட்றேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அண்ணன் வந்து பேட்ரி வந்து அசம்பிள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பேட்ரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், லித்தியம் அயன் பேட்ரி. இது வந்து லித்தியம் ஃபெரோபாஸ்பேட் பேட்ரி. இந்த பேட்ரியை வச்சு பேட்ரி வந்து அண்ணன் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பேட்ரி எப்படி ரெடி பண்ணுறாங்க, இதோட வேரண்டி, அண்ணன் வந்து எத்தனை வருஷமாக வந்து இங்கே கடை வச்சுருக்காங்க, இந்த டீட்டெயில் பூராமே வந்து நம்ம அண்ணன்ட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அண்ணன் வந்து ஒரு புதுசாக வந்து ஒரு பேட்ரி வந்து ரெடி பண்ணுறாங்க. பேட்ரியை வந்து இந்த ஒரு மிஷினில் வந்து வச்சு வச்சு செக் பண்ணி அதை வந்து அசம்பிள் பண்ணுறாங்க. அது என்ன பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம அண்ணன்ட்டே வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இப்போ வந்து நீங்கள் பேட்ரியை வந்து ஒரு மிஷினில் போட்டு அசம்பிள் பண்ணுறீங்க, இது என்ன பண்ணுறீங்கன்றத நம்ம சப்ஸ்கிரைபர் சொல்ல முடியுமா?
இது பார்த்திங்கன்னா பேட்ரி டெஸ்டரு. இது எதுக்கு அப்படின்னா பேட்ரியோட ஹெல்த்து, அதாவது அதோட ஐஆர் ரெசிஸ்டன்ஸ் வேல்யூவை செக் பண்ணுறதுக்காக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து ரீஒர்க் பண்ணியிருக்கோம். ரீஒர்க்கில் பேட்டரியை ஃபுல் டிஸ்மேண்டில் பண்ணிட்டு தான் நம்ம வந்து ஒவ்வொரு பேட்டரியும் தனித்தனியாக இண்டிவிஜுவலாக செக் பண்ணணும். செக் பண்ணிவிட்டு இதோட ஐஆர் வேல்யூ எல்லாம் ஈக்குவலாக இருக்கிற செல்லை மட்டும்தான் பயன்படுத்தணும். அதுக்காக தான் இப்போ செக் பண்ணி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அப்போ இந்த பேட்டரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரீஒர்க் பேட்டரி. நீங்கள் பழசாக அசம்பிள் பண்ணி ஓடிக்கிட்டு இருந்த ஒரு பேட்டரி வந்து ரீஒர்க் பண்ணுறீங்க.
ரீஒர்க்கும் பண்ணும்.
இப்போ இந்த மிஷின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேட்டரியை வந்து நம்ம இந்த ஹோல்டரில் மாட்டினோடனே பேட்டரியோட வோல்டேஜ் மற்றும் அதோ அதோட லைஃப் வந்து எப்படி இருக்குது, அது இன்னும் எத்தனை நாள் வந்து கரெக்டாக இருக்கும், ஐஆர் வேல்யூ சொல்லுவாங்க, ஐஆர் ரெசிஸ்டன்ஸ் வேல்யூ, அதை வந்து இந்த மிஷினில் காட்டும். இப்போ பேட்டரி வந்து நீங்கள் மாட்டுங்கண்ணே. பேட்டரி வந்து இதில் மாட்டினோடனே அதோட ரெசிஸ்டன்ஸ் வேல்யூ மூணு புள்ளி இருபத்தி எட்டு வோல்ட் இதில் இருக்குது. பதினஞ்சு புள்ளி ஐநூற்றி முப்பத்தி மூணு ஓம் அதோட ரெசிஸ்டன்ஸ் வேல்யூ வந்து இதில் காட்டுது. இப்போ இந்த பதினஞ்சு புள்ளி இருபத்தி மூணு ஐம்பத்தி மூணு ரெசிஸ்டன்ஸ் இருக்க பேட்டரி வந்து கண்டிஷன் எப்படின்னு இருக்கும்?
இது வந்து பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு one year one and half year use பண்ணது. இந்த ரெசிஸ்டன்ஸ் வேல்யூவை வச்சு தான் அவங்க எத்தனை ரீசைக்கிளிங் யூஸ் பண்ணியிருக்காங்கன்றது தெரியும். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செவன் எயிட் அந்த மாதிரி இருக்குது.
ஓகே ஓகே ம்
அந்த செவன் எயிட்டுனா அந்த செவன் எயிட் ஈக்குவலாக அதே வேல்யூவை பேட்ரி மேக் பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும்.
கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு புது பேட்டரி மாட்டினாலும் நம்ம பழைய செல்லுக்கு புதுசு போட்டோம் அப்படின்னா அதோட பர்ஃபார்மன்ஸ் வந்து இருக்காது.
ம்
அதனால் வந்து அதே அளவு லைஃப் உள்ள ஒரு பேட்டரி வந்து நம்ம இதில் அசம்பிள் பண்ணணும்.
யூஸ் பண்ணால் தான் உங்களுக்கு அதே ஏஹெச் இருக்கும். இப்போ இது முப்பது ஏஹெச்னா இப்போ இது சிக்ஸ் ஏஹெச், அந்த சிக்ஸ் ஏஹெச் இதுலேயும் இருக்கும்.
ம்
இப்போ இது வந்து வேல்யூ அதிகமாக இருக்குன்னா இதில் சிக்ஸ் ஏஹெச் இருக்காது.
ஓகே ஓகே
அதுதான் சுருக்கமான விஷயம். அதுதான்.
ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா நம்ம வந்து அது வந்து யூஸ் பண்ண பேட்டரி. இப்போ புதுசாக ஒரு பேட்டரி, இது வரைக்கும் யூஸ் பண்ணாத ஒரு பேட்டரியை வந்து எடுத்து இதில் கனெக்ட் பண்ணோம் பார்த்தீங்க அப்படின்னா இதோட ஐஆர் ரெசிஸ்டன்ஸ் வேல்யூ அஞ்சு புள்ளி தொண்ணூற்றி எட்டு அந்த மாதிரி இருக்குது. வோல்டேஜ் வந்து மூணு புள்ளி இருபத்தேழு இருக்குது. அப்போ இது வந்து இன்னும் யூஸ் பண்ணலை, அது வந்து பதினஞ்சு வரைக்கும் யூஸ் பண்ணியிருந்தோம். இது வரையும் அஞ்சு பர்சன்டேஜ் அஞ்சுன்ற மாதிரி தான் நம்ம ஒரு பர்சன்டேஜ் கணக்கில் எடுத்தால் ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன், அந்த மாதிரி எடுத்துக்கலாம். நீங்கள் வேறு என்னென்ன வேலை பார்க்குறீங்க? இப்போ வந்து பேட்ரி வந்து ரெடி பண்ணி தரீங்க, வேறு பேட்ரி வண்டிக்கு நீங்கள் என்ன பண்ணி தரீங்க?
பேட்ரி வண்டிக்கு நம்ம கண்ட்ரோலரு, மோட்ரு ஒர்க்கு, வண்டியில் இருக்க எல்லா வேலையும் ஹார்ட் ஒர்க், கம்பெனிக்காரங்கனால முடியாத வேலை, கண்ட்ரோலர் இல்லை, மார்க்கெட்டில் இல்லை, ஆனால் வண்டி ஒரு டூ ஹவர்ஸில் ரெடி பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே
எவ்வளோ பெரிய வண்டியாக இருந்தாலும் மார்க்கெட்டில் நான் சாஃப்ட்வேர் நான் சாஃப்ட்வேர் இல் வண்டிகளை ஃபுல்லாமே வந்து நம்ம கண்ட்ரோலரை போட்டு அசம்பிள் பண்ணி அந்த வண்டியில் இருக்கிற ஒரிஜினாலிட்டி மாதிரி பண்ணி கொடுத்துடலாம். இப்போ உதாரணத்துக்கு நிறையா ப்ராண்டு வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க, ஸ்பேர் கிடைக்கல, அந்த மாதிரி மக்கள் நிறைய கம்ப்ளைண்ட் வருது. இப்போ நம்ம வந்து அந்த மாதிரி யோசிக்கிறதே கிடையாது. வெறும் டூ ஹவர்ஸில் அவங்க வண்டி ஆன் பண்ணி கையில் கொடுத்துர்லாம்.
ஓகே
நம்மகிட்ட அதுக்கேற்ற மாதிரியான ஸ்பேர்ஸு, கண்ட்ரோலர் எல்லாமே கையில் இருக்குது. அந்த டிஸ்பிளே எல்லாமே பக்கா அதே சேம் ஃபங்க்ஷன் இருக்கும், பண்ணி கொடுத்துர்லாம்.
ஓகே.
பேட்ரி வண்டியில் வந்து பேட்ரி வந்து பேலன்சிங் போச்சு அப்படின்னா, அதாவது நம்ம அறுபது கிலோமீட்டர் ஓடிக்கிட்டு இருக்க வண்டி திடீர்னு வந்து ஒரு இருபது கிலோமீட்டரில் வந்து ஆஃப் ஆகிற மாதிரி சுச்சுவேஷன் இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் நம்ம வந்து பேட்டரியில் வந்து பேலன்சிங் வந்து போயிருக்கும். அது வந்து நம்ம பிஎம்எஸோட கனெக்ட் ஆகிருக்க பேட்டரியை எடுத்து இந்த அணை கனெக்டர் மூலமாக வந்து இந்த டிவைஸில் வந்து மாட்டிடணும். இது வந்து பூஸ்ட் பண்ணும், பேட்டரியை வந்து பூஸ்ட் பண்ணி அதில் இருக்க வோல்டேஜ் எந்த சீரீஸில் வந்து வோல்டேஜ் வந்து கம்மியாக இருக்கோ அதை வந்து காமிச்சிரும். இந்த மிஷினை வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதுதான் வந்து பேலன்சிங் மிஷினு. இதோட அவுட்புட் வந்து நம்ம எதில் பார்க்குறோம் அப்படின்னா நம்ம வந்து ஃபோனில் வந்து பார்த்துடலாம். இந்த டிவைஸில் வந்து கனெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா இது மூலமாக வந்து நமக்கு வந்து ஃபோனில் வந்து காட்டிடும். இதுக்கு இதுக்குன்னு தனியாக ஆப் இருக்குது. அது மூலம் வந்து பேட்டரியோட கண்டிஷன் வந்து நம்ம அதில் பார்த்துக்கலாம். ஒவ்வொரு சீரீஸில் வந்து எவ்வளோ வோல்டேஜ் இருக்குது அப்படின்றத வந்து நம்ம வந்து ஃபோன்லேயே வந்து பார்த்துட்டு நமக்கு எது பேலன்சிங் பண்ணணுமோ அதை வந்து இதில் வந்து நம்ம பேலன்சிங் பண்ணிக்கலாம். இது பேலன்சிங் இதுலேயே ஆயிருமாண்ணே? இந்த இதில் வந்து இந்த மிஷினே வந்து பேலன்சிங் நம்ம தனியாக வந்து எக்ஸ்டர்னல் வோல்டேஜ் எதுவும் கொடுக்க தேவையில்ல.
ஆ இது கொடுக்க தேவையில்லை தேவையில்லை.
இதில் இருக்க வோல்டேஜை வச்சு இதை வந்து பேலன்சிங் வந்து பண்ணிக்கிறோம். ஒரு பேலன்சிங் பண்ணால் எவ்வளோ நேரம் ஆகும்?
பேட்டரியோட பேலன்சிங் அந்த டிஃப்ரெண்ட் அந்த பேட்டரியோட பே டிஃப்ரெண்ட் வோல்டேஜை பொறுத்து டுவெல் ஹவர்ஸ் ஆகும், டுவெண்ட்டி ஹவர்ஸ் ஆகும், டுவெண்ட்டி ஃபைவ் ஹவர்ஸ்லாம் ஆகும்.
ஓகே.
நம்ம வந்து அந்த பேலன்சிங் யூஸ் பண்ணுற ஆம்பியரை பொறுத்து. இப்போ இந்த மிஷின் வந்து வெறும் ஃபோர் ஆம்பியர் தான், ஃபோர் ஆம்பியர் மட்டும்தான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்.
ம் ஓகே.
அந்த இதுக்கு வந்து எக்ஸ்டர்னலாக தனியாக ஒரு பவர் சப்ளை கொடுக்க போகிறதில்ல. அந்த பேட்டரியோட பவர் எடுத்து அந்த ஒரு பேட்டரிக்கும் இன்னொரு பேட்டரிக்கும் இருக்கிற வோல்டேஜை வச்சு அது வந்து பேலன்சிங் பண்ணிக்கிறோம்.
பேலன்சிங். ஓகே
அப்படின்னும்போது இதுக்கு வந்து டுவெல் ஹவர்ஸ் ஆகலாம், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆகலாம். அந்த பேட்டரி நடந்திருக்கிற டிஃப்ரென்ஸ் வோல்டேஜ் வச்சு தான் அந்த டைம் எல்லாமே அமையும்.
ஓகே
இதில் வந்து ஃபாஸ்ட்டாக இதுக்கு இந்த பேலன்சிங் மிஷினை வந்து டுவெண்ட்டி ஆம்பியர் இருக்குது, டென் ஆம்பியர் இருக்குது. நம்மக்கிட்ட இருக்கிறது வந்து ஃபோர் ஆம்பியர். ஸ்லோ, அது ஸ்லோவாக கொடுத்தா தான் வந்து உங்களுக்கு வந்து கரெக்டான ஆம்பியரு, மைலேஜு, பேலன்சிங் நடக்குன்றனால நாங்கள் இதை பயன்படுத்துகிறோம். இன்னும் டெக்னிக்கலாக போனோம்னா எக்கச்சக்கமான மிஷின்லாம் இருக்குது. நம்ம பயன்படுத்துகிறது இது.
ஓகே. இப்போ ஒரு பேலன்சிங் வந்து எவ்வளோ காஸ்ட்னே வந்து வாங்குறீங்க? ஒரு நார்மல் ஒரு பேலன்சிங்.
ஒரு பேட்ரி ஒரு பேட்ரி மிஷினுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரரூவாலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா வாங்குகிறோம்.
ஓகே.
அது பேலன்சிங் இருக்கிறத பொறுத்து. பேலன்சிங் ஆகி சக்ஸஸ் ஆகி அந்த வோல்டேஜ் கரெக்டான அந்த ஃபுல் சார்ஜ் வோல்டேஜ் எவ்வளவோ அதே வோல்டேஜ் வந்தால் தான் அந்த அமௌண்ட் வாங்குகிறோம். இல்லை அப்படின்னா நார்மல் அமௌண்ட்டு தான், ஒரு சர்வீஸ் சார்ஜ் மட்டும்தான் வாங்கிக்கிறோம். அந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நிறையா பண்ணிக்கிட்டு இருக்கோம். எக்கச்சக்க கம்பெனிலேருந்து வருது, வெளியிலேருந்து கொரியரில் அனுப்புகிறாங்க. கொரியரில் அனுப்பிச்சிட்டாங்கன்னா நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணி திரும்ப எடுத்துகிட்டு வந்து பேலன்சிங் பண்ணி அவங்களுக்கு வீடியோ சென்ட் பண்ணிவிட்டு திரும்ப நாங்கள் கரெக்டாக அதே அட்ரஸுக்கு திரும்ப அனுப்பிச்சி வச்சிடுறோம். அந்த மாதிரியும் பண்ணிகிட்ருக்கோம்.
இப்போ உங்கள் பேட்ரி வண்டி வந்து ஓடிக்கிட்டு இருக்கப்ப திடீர்னு வோல்டேஜ் வந்து ட்ராப் ஆகுது, பாதிக்கு மைலேஜ் தான் தருதுன்னு அப்படின்னா நீங்கள் வந்து பூஸ்டப் பண்ணுறதுக்கு வந்து நம்ம அண்ணன்ட்ட வந்து நீங்கள் வந்து சர்வீஸுக்கு அனுப்பலாம். நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த இடத்துல இருந்தாலும் நீங்கள் வந்து கொரியர் மூலமாக அனுப்புனீங்க அப்படின்னா உங்களுக்கு சிறந்த சர்வீஸ் வந்து பண்ணித்தரப்படும். நிக்கல் ஸ்ட்ரிப்பை இந்த மாதிரி மேலே வச்சுட்டு அது வந்து பெடல், அண்ணன் காலில் வந்து பெடல் வச்சுருக்காங்க. அதில் நம்ம சிக்னல் கொடுக்கறது மூலமாக இங்கே வந்து வெல்டிங் வந்து நடக்கும். ஃபுல்லாக இருக்கும். இது நாற்பத்தெட்டு வோல்ட் பிஎம்எஸ் லித்தியம் ஃபெரோபாஸ்பேட்டோடது.